பள்ளிவாசல்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்ன அஹப்பல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. இந்த பூமியிலேயே அல்லாஹுக்கு மிக மிக விருப்பமான இடம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அது எது? பள்ளிவாசல். அல்லாஹுக்கு இந்த உலகத்திலேயே மிக மிக விருப்பமான இடம் பள்ளிவாசலாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹுக்கு மிக மிக வெறுப்புக்குரிய இடம், அல்லாஹுக்கு மிக மிக வெறுப்பான கோபத்துக்குரிய இடம் கடை தெருக்கள், சந்தைகள், வியாபார ஸ்தலங்கள். இதுதான் அல்லாஹுக்கு மிகவுமே வெறுப்பான கோபத்துக்குரிய இடம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, சிறார்களே, பள்ளிவாசல்கள் என்பது நாம் அமர்ந்திருக்கிற இந்த பள்ளிவாசல் யாருடைய வீடு? அல்லாஹுடைய வீடு, அல்லாஹுடைய இறை இல்லம். இதில் நாம் அல்லாஹுவை மாத்திரமே வணங்குவதற்காகத்தான் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசலில் அல்லாஹுவை விட்டுவிட்டு வேறு யாரையும் வணங்க முடியுமா? இல்லை. அப்ப அல்லாஹுடைய வீட்டுக்கு வந்து யாருக்காக நாம் தொழுகிறோம்? அல்லாஹுக்காக. யாருக்காக இந்த 11 ரக்காத்தையும் ஒரு மணி நேரம் நின்று கால் நோக நோக பெரியாக்கள் எல்லாம் நம்மளை புடிச்சு வந்து சஃப்புல நிப்பாட்டி தொழுங்கண்டு வற்புறுத்தி எதற்காக தொழுகிறோம்? அல்லாஹுக்காக. ரைட். அப்ப அல்லாஹுக்காக நாம் தொழ வந்திருக்கிற இந்த பள்ளிவாசலில், அல்லாஹுக்கே உரிய மஸ்ஜிதில் முதலாவது எங்களுடைய உள்ளத்திலிருந்து களையப்பட வேண்டிய எண்ணம் என்ன தெரியுமா? நான் பிறருக்காக தொழுகிறேன் என்கிற எண்ணம் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அவர் தொழச் சொல்கிறார், அதற்காக தொழுகிறேன் என்று தொழுதால் கூலி கிடைக்குமா? கூலி கிடைக்காது. அது யாராக இருந்தாலும் சரி, பெரிய ஆளாக இருந்தாலும் சிறியவராக இருந்தாலும், அவருடைய தொழுகை என்கிற இபாதத்தானாலும் எந்த இபாதத்தானாலும் அதில் முகஸ்துதி இருக்குமாக இருந்தால், முகஸ்துதி இருக்கும். முகஸ்துதி என்ன? இன்னொருவர் பார்க்கிறார் என்று செஞ்சால் அது முகஸ்துதி. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது சொன்னார்கள், அது சிறிய இணை வைத்தல். நான் இந்த உம்மத்தில் அதிகம் பயப்படுவது சிறிய இணை வைத்தல் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு வார்த்தையும் கவனிங்க, கேள்வி கேட்கப்படும். முகஸ்துதி என்பது என்ன? சிறிய இணை வைத்தல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப பெரிய இணை வைப்பது என்ன? அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தை, ஒரு தொழுகையை இன்னும் ஒரு மனிதருக்காக தொழுதால் அது என்ன? பெரிய இணை வைத்தல். அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய துஆவை இன்னும் ஒரு மரணித்து அடக்கப்பட்டிருக்கிற மனிதரிடத்திலே போய் கேட்டால் அது என்ன? பெரிய இணை வைத்தல், பெரும் பாவம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஹஸ்துதி என்பதும் அது மாதிரி தான், அது சிறிய இணை வைத்தல். நீங்கள் அல்லாஹுக்காகத்தான் தொழ வாரீங்க, அல்லாஹுக்காகத்தான் சஃபிலே நிற்கிறீர்கள், அல்லாஹுக்காகத்தான் தக்பீர் கட்டுகிறீர்கள், நியத்து வைக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய உள்ளத்தில் நான் தொழுகிற தொழுகையை இன்னார் பார்க்கிறார், எனவே கொஞ்சம் நீட்டி அழகா தொழுவோம், என்னை அவர் தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும், என்னை இவர் நல்ல பிள்ளை என்று சொல்ல வேண்டும், இவர் நல்ல இபாதத்து சாலி என்று சொல்ல வேண்டும் என்று நாம் தொழுவோமாக இருந்தால் அங்கே நாங்கள் முகஸ்துதி செய்கிறோம், பிறர் பார்க்கிறார் என்பதற்காக தொழுகிறோம். அது சிறிய இணை வைத்தல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார். எனவே அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம், பள்ளிவாசலுக்கு நாம் வந்திருப்பது அல்லாஹ்வை வணங்குவதற்காக. அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர் கொண்டு வந்து நிறுத்தினார், இவர் தொழச் சொன்னார் என்பதற்காக நாம் தொழக்கூடாது. அப்ப இந்த எண்ணம் எங்களுடைய உள்ளத்தில் முதலாவதாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, பள்ளிவாசலுக்குள் நாங்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய வலது காலை முற்படுத்தி நாங்கள் பள்ளிவாசலுக்குள்ள வரணும். இது பள்ளிவாசலுக்கு என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகிற வழிகாட்டல். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதானாலும் வலதை முற்படுத்துவார். எந்த அளவுக்கு என்றால், நபிகளார் செருப்பு போடுவதாக இருந்தாலும் எந்த காலம் முதல் போடுவாங்க? வலது கால். தன்னுடைய தலையை சீவுவதாக இருந்தாலும் சீப்பால எந்த பக்கத்தை வாருவாங்க? முதலாவது வலது பக்கம். நபிகளார் குளிப்பதாக இருந்தாலும் முதலாவது தன்னுடைய வலது சந்தையும் தன்னுடைய வலது தலைப்பாகத்தையும் தான் கொடுப்பார்கள் என்று பார்க்கிறோம். வுது செய்வதாக இருந்தாலும் முதலாவது வலது கை. இப்படி நபிகளாருடைய எல்லா நல்ல காரியங்களும் வலதை முற்படுத்தக்கூடியதாக இருந்தது. எனவே நாங்க பள்ளிவாசலுக்கு வருவதென்பது ஒரு நல்ல காரியம். அது அல்லாஹுடைய வீடு என்பதனால் நாங்கள் வலது காலை முற்படுத்தி பள்ளிவாசலுக்குள்ள வரணும். அறிஞர்கள் அதை நமக்கு வழிகாட்டுகிறார். பள்ளிவாசலை விட்டு வெளியேறும் போது இடது காலை வச்சு நாங்க வெளியேறணும். ரைட். இப்ப பள்ளிவாசலுக்குள்ள நாங்க நுழையும் போது ஒரு மிக முக்கியமான இன்னும் ஒரு சட்டத்தை ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். நாங்கள் ஒரு துவாவை ஓதித்தான் பள்ளிவாசலுக்குள்ள வரணும். என்ன துவா? அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அபுவாப ரஹ்மதிக. இந்த துவாவை நம்ம சும்மா ஓதிட்டு வரோம். ஆனா இதுல கருத்து என்ன? இந்த துவாவினுடைய கருத்து என்ன? அல்லாஹும்ம இஃப்தஹ் லி அபுவாப ரஹ்மதிக. யா அல்லாஹ், எனக்காக நீ உன்னுடைய ரஹ்மத்தின் வாயில்களை திறந்து விடுவாயாக. அல்லாஹுடைய ஆலயத்துக்குள் வருகிறோம், அல்லாஹ்விடத்தில் நாங்கள் என்ன பிரார்த்திக்கிறோம்? யா அல்லாஹ், எனக்காக நீ உன்னுடைய ரஹ்மத்தின் வாயில்களை திறந்து விடு என்றுதான் நாங்க பள்ளிக்குள்ள வரோம். அல்லாஹுடைய வீட்டுக்குள் வந்து சரணடைகிறோம். யா அல்லாஹ், இந்த வீட்டுக்குள் உன்னுடைய ஆலயத்திற்குள் நான் வந்திருக்கிறேன், எனவே உன்னுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய ரஹ்மத் என்பது விசாலமானது, அல்லாஹுடைய ரஹ்மத் என்பது எல்லை இல்லாதது, அல்லாஹுடைய அருள் என்பது விசாலத்திலும் விசாலமானது. அப்ப அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டு வருகிறோம், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தினுடைய வாயில்களை எனக்காக நீ திறந்து விடு என்றுட்டு நாங்க பள்ளிக்குள்ள வாரோம். பள்ளிக்குள்ள வந்து நாம் தொழுகிறோம். மீண்டும் பள்ளியை விட்டு போகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதிக்கொண்டுதான் நீங்க வெளியே போகணும் என்று சொன்னார்கள். என்ன துஆ?
மாஷா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் உன்னுடைய சிறப்பம்சங்களை, உன்னுடைய பரக்கத்தை, உன்னுடைய ரஹ்மத்தை, உன்னுடைய அருளை கேட்கிறேன். கேட்டுத்தான் நான் இந்த பள்ளிவாசலை விட்டும் வெளியேறுகிறேன் என்று அல்லாஹுடைய அருளை கேட்டுத்தான் நம்ம வெளியே போறோம். அப்ப உள்ளுக்கு வரும் பொழுதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை கேட்டு வருகிறோம். பள்ளிவாசலை விட்டு வெளியேறும் பொழுதும் நாங்கள் அல்லாஹுடைய அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக், எதெல்லாம் உன்னுடைய ஃபضலாக இருக்குமோ, எதெல்லாம் உன்னுடைய ரஹ்மத்தாக இருக்குமோ, எதெல்லாம் உன்னுடைய அருட்கொடைகளாக இருக்குமோ அத்துணையையும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் என்று சொல்லித்தான் நாங்க பள்ளியை விட்டும் வெளியே போகிறோம். அப்ப இது இஸ்லாம் பள்ளிக்குள் வருகின்ற பொழுதும் போகின்ற பொழுதும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான வழிகாட்டல்களாக சொல்லி தருவதை பார்க்கிறோம். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது என்ன? பள்ளிவாசலுக்குள் வந்தால் ஜமாத்து தொழுகை நடக்கவில்லை என்றால் அல்லது இகாமத்து சொல்லப்படவில்லை என்றால் நம்ம என்ன செய்யணும்? தஹிய்யத்துல் மஸ்ஜித், 2 ரகாத்துகள் சுன்னத்து தொழணும். அது ரசூலுல்லாஹ்வுடைய வலியுறுத்தப்பட்ட சுன்னா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதா தஹல அஹதுக்குமுல் மஸ்ஜித ஃபல்யர்கஅ ரக்அத்தைனி கப்ல அன் யஜ்லிஸ். உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தால் அவர் உட்காருவதற்கு முன்னால் 2 ரகாத்துகள் தொழாமல் உட்கார வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் தடுத்தார். அப்ப நபிகளாருடைய ஒரு கட்டளை வந்தால் அது அல்லாஹுடைய தூதருடைய மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக இந்த விடயத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனாலதான் ஜும்மாவுடைய தொழுகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஜும்மா தொழுகை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். குத்துபா நடக்குது, நபிகளார் மெம்பரில இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சஹாபி வந்தவர் அப்படியே உட்கார்ந்து விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குத்துபாவை நிறுத்திவிட்டு அவரை நோக்கி எழுந்து 2 ரக்காத்து சுன்னத்து தொழுது விட்டு உட்காருங்கள் என்று சொன்னார். அப்ப அந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத் என்ன? பள்ளிவாசலுக்குள்ள நாங்கள் வந்தால் 2 ரக்காத்துகள் சுன்னத்து தொழுது விட்டுத்தான் உட்கார வேண்டும். ஜமாத்து தொழுகை நடக்கலண்டா இகாமத்து சொல்லும் வரைக்கும் நாங்கள் காத்திருப்பதாக இருந்தால் தொழாமல் என்ன செய்யக்கூடாது, உட்கார கூடாது. அப்ப தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்கிற மிக முக்கியமான ஒரு சுன்னத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் கடைபிடிக்குமாறு எங்களுக்கு சொல்றாங்க. இவ்வளவும் பள்ளிவாசலுக்குள் வரக்கூடிய ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் கடைபிடிக்கிற ஒழுங்கு. அடுத்தது சில தடைகள் வந்துருச்சு. என்ன தடை? பள்ளிவாசல் என்பது அல்லாஹுக்குரிய வீடு, அல்லாஹ்வை தொழுகின்ற, அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற, அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற ஆலயம். பள்ளிவாசல்ல சத்தம் போடலாமா? போடலாமா? போட இயலாது. ஏன் போட இயலாது?
அல்லாஹுடைய மாளிகை. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில சஹாபாக்களை தடுக்கிறார்கள். ஒருவர் தொழுது கொண்டிருக்கிற பொழுது இன்னொருவர் சத்தமிட்டு பின்னால குர்ஆன் ஓதுவதே தடை. ஒருவர் அல்லாஹுவை தொழுது கொண்டிருக்கிறார், அவர் ஓதி அல்லாஹுவோடு இரகசியம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒருவர் பின்னாடி உட்கார்ந்து குர்ஆனை சத்தம் போட்டு ஓதுறார். அவர் சத்தம் போட்டு ஓதுவது இவருடைய தொழுகைக்கு இடைஞ்சலாக இருக்குமாக இருந்தால் அவர் குர்ஆன் ஓதுவது கூட தடை. அப்ப குர்ஆன் ஓதுவதே தடை என்றால் நம்ம பள்ளிவாசல்ல சத்தம் போடலாமா? சத்தம் போடுறது தடையா இல்லையா? குற்றமா இல்லையா? குற்றம். அப்ப பள்ளிவாசலுக்குள்ள வார நாம் எங்கட வயசு அப்படித்தான், சண்டை பிடிக்க செல்லும், ஓட செல்லும், ஆளால் பேசிக்கிருக்க செல்லும். ஆனா தொழுகை நடக்குது. ஏன் பின்னால வந்து பெரியவர்கள் போங்க போய் சப்புல நில்லுங்க, கதைக்காதீங்க நமக்கு சொல்றாங்க. நம்ம யாராவது கதைக்காம இருக்கமா? நான் கதைக்கல, நான் சும்மா இருந்தேன், கை வைத்துங்க அப்ப யாருன்னு பாப்போம். பெரும்பாலும் பின்னுக்கு சத்தம் போட்டு தான் நாங்க இருக்கிறோம். அப்ப கண்ணியத்துக்குரிய சிறார்களே, சத்தம் போடுவது என்ன மஸ்ஜிதில் அனுமதியா தடையா? தடை. அப்ப ஒருவர் தொழுது கொண்டிருக்கிற பொழுது நம்ம சத்தம் போட்டா அவருடைய சிந்தனை எங்க வரும்? நம்ம போடுற சத்தத்தை நோக்கி வந்தால் அவருடைய தொழுகையை நம்ம பராக்காக்குறோம். அவருடைய தொழுகையை நம்ம பராக்காக்குறோம். அவருடைய தொழுகையை நாம் பராக்காக்கினால் நாமும் பாவியாகி விடுவோம். நமக்கு பாவம் எழுதப்பட்டா நல்லமா கூடாதா? கூடாது. அப்ப நம்ம பள்ளிவாசலுக்குள்ள சத்தம் போடவே இனி கூடாது. பள்ளிவாசலுக்குள்ள இனிமேல் சத்தம் போடவே கூடாது. பள்ளிவாசலுக்குள் வந்தால் நின்று நாம் எதுக்கு வாரம்? தொழத்தானே வாரம். வந்து நின்று தொழுவுற, தொழுது போட்டு ரெண்டு ரக்காத்துக்கு இடையில நமக்கு கொஞ்சம் நேரம் தாராங்க. என்னத்துக்கு? கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது. அதனாலதான் அதுக்கு தராவி தொழுகன்னு பேர். சிலர் வந்து நேற்று சொன்னீங்க, நின்று தொழுதா கால் கடுக்குது அசரத், கடுமையா கால் நோவுது. அதுக்கு தான் ரெண்டு ரக்காத்துக்கு இடையில கொஞ்ச நேரம் உட்கார்ற, கொஞ்சம் அப்படி நடந்துட்டு திரும்ப வந்து சஃப்புல சேர்ற. பின்னுக்கு ஓடி திரிவதோ, பள்ளிவாசலில் சத்தம் எழுப்புவதோ, பள்ளிவாசலில் சத்தம் போட்டு விளையாடி திரிவதோ பள்ளிவாசலில் செய்யக்கூடாத காரியமாக இஸ்லாம் எங்களுக்கு தடுத்த அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு தடையை விதிக்கிறாங்க எங்களுக்கு. என்ன? தொழக்கூடிய ஒரு தொழுகையாளிக்கு முன்னால் நாங்கள் குறுக்கறுத்து செல்லக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பாவம் தொழுகையில். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, தொழக்கூடிய ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார், நீங்க முன்னால ஓடி வாரி, அவர் உங்களை தடுக்கிறார், முன்னால போகக்கூடாதுன்னு தடுக்கிறார். நீங்க அவர் தடுத்ததையும் மீறி அவரை கடப்பதற்கு முயற்சி செய்தால் அவரை கொல்லுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார். அந்த அளவுக்கு அது மிக பாரதூரமானது என்பதை அந்த ஹதீஸ் சொல்கிறது. அவரை வாளை கொண்டு வெட்டுகிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் குறுக்கறுக்கின்றவருக்கு எச்சரிக்கை விடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனாலதான் சுத்ரா என்று சொல்லுவோம். சுத்ரா என்ன?
ஒரு தடை, தொழக்கூடிய ஒருவர் முன்னால ஒரு தடுப்பை வச்சு தொழுவது. அப்ப நம்ம பள்ளிவாசல்ல தராவிஹ் ஜமாத்தாக நடந்தாலும் சில வேளைகளில் சிலர் பின்னுக்கு தொழுது கொண்டிருக்கிற பொழுது நம்ம குறுக்காலையும் மறுக்காலையும் அவர்களுக்கு முன்னால ஓடுறோம். இது அனுமதியா? அனுமதி இல்லை. பள்ளிவாசல் என்பது ஓடி விளையாடி திரிகிற மைதானம் அல்ல. பள்ளிவாசல் என்பது அமைதியாக இருந்து அல்லாஹ்வை திக்ர் செய்கிற, அல்லாஹுவை துதிபாடுகிற, அல்லாஹுவை தொழுகின்ற, அல்லாஹுவை அஞ்சி அவனுடைய குர்ஆனை எடுத்து ஓதுகின்ற ஆலயம். இப்ப பள்ளிக்குள்ள நம்ம வந்திருக்கோம். சும்மா பின்னுக்கு இருந்த எங்களில் எத்தனை பேர் நான் ரெக்கில் இருக்கிற குர்ஆன்ல ஒரு குர்ஆனையாவது எடுத்து ஓதியாக்கு பாப்போம், கை வைத்துங்க. இந்த 5-6 நாள்லையும் குர்ஆனை எடுத்து நம்ம கதைச்சு கிரிக்காம ஓதுனாக்கள். தொலைத்தான் இல்ல, நான் தொழல்ல ஆனா குர்ஆன் ஓதினேன் என்று சொல்றாங்க, ஒருத்தரும் இல்லை. அப்ப கதைச்சிக்கு இருந்தா நன்மையா, குர்ஆன் ஓதுனா நன்மையா? அதுக்காக தொழுகை நடக்கிற பொழுது குர்ஆன் ஓதுவதல்ல. தொழுகை நடக்குது, நான் குர்ஆன் ஓத போறேன்னு விட்டு குர்ஆன் எடுத்து போய் பின்னுக்கு ஓதுறல. தொழுகை நடந்தால் நம்மளும் தொழுகையில வந்து நிக்கணும். இந்த தொழுகைக்கு என்ன கூலி? இந்த தராவீஹ் தொழுகையில நம்ம கலந்து கொண்டு ஜமாத்தோடு தொழுதால் நமக்கு என்ன கூலி சொல்லப்பட்டி, என்ன நன்மை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரமலானுடைய மாதத்தில் யாரு இந்த தராவீஹுடைய தொழுகையை தொடர்ந்து கியாமுல்லைல தொழுது வாராரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் என்ன செய்யப்படுமா? மன்னிக்கப்படும். இந்த தொழுகையினூடாக அல்லாஹு தாலா எங்களுக்கு பன்மடங்கு நன்மைகளை பதிவு செய்கிறார். அதுக்காகத்தானே நம்ம தொழுகிறோம். அப்ப நாம் பள்ளிக்கு வந்தால் பள்ளிவாசலில் தொழுகை நடக்கிற பொழுது எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் தொழுகையை புறக்கணித்து பின்னால உட்காரக்கூடாது, பேசிக் கொண்டிருக்க கூடாது. எங்களுடைய பேச்சு தொழக்கூடிய தொழுகையாளிகளுக்கு இடையூறாக இருக்குமாக இருந்தால் நாம் அவர்களுடைய தொழுகையை பாழாக்கிய பாவத்தை சுமக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, சிறுவர்களே, நாம் பள்ளிவாசலில் பேணக்கூடிய ஒழுங்குகள் என்று இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ அம்சங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் தொழுகைக்காக வந்து சஃப்புகளிலே நின்றால் இடைவெளி இல்லாமல் சஃப்புகளில் நெருக்கமாக நேராக நிற்கணும். இது ரொம்ப முக்கியம். நிறைய பேரை பார்க்கிறோம், சஃப்புல இடைவெளி இருப்பதை பார்க்கிறோம். சிறுவர்கள் காலோட கால் சேர்த்து தோளோட தோள் சேர்த்து நெருக்கமாக நாங்கள் நிற்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஏனென்றால் உங்களுடைய சஃபில் ஒரு சிறு இடைவெளி இருந்தாலும் ஷைத்தான் உள்ளே நுழைந்து உங்களுடைய தொழுகையை பாழாக்கி விடுவான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். எனவே அப்படிப்பட்ட வலியுறுத்தப்பட்ட ஒரு செய்திதான் சஃப்புகளை நேராக நெருக்கமாக நேர்த்தியாக நாங்கள் வைத்திருப்பது. எனவே நாங்கள் சஃப்புகளுடைய விடயத்திலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது இஸ்லாம் எங்களுக்கு தொழுகையினுடைய விடயத்தில் வழிகாட்டுகிற அம்சம். எனவே இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள் எத்தனை?
ஐந்து. இஸ்லாத்தினுடைய முக்கியமான கடமைகள் ஐந்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஐந்து தூண்களின் மீது இஸ்லாம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. புனியல் இஸ்லாமு அலா ஹம்ஸ். முதலாவது என்ன? கலிமா. இரண்டாவது தொழுகை, மூன்றாவது ஜகாத், நாலாவது நோன்பு, ஐந்தாவது ஹஜ். இந்த ஐந்து கடமைகளின் மீதும் தான் இஸ்லாம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல அடிப்படை பேசிக் கலிமா சொல்லணும். கலிமா சொல்லி அவர் இஸ்லாத்துக்குள்ள வரணும். இஸ்லாத்துக்குள்ள வந்தால் ரெண்டாவது அவருக்கு என்ன கடமை? தொழுகை கடமை. இப்ப நம்ம வந்திருக்கிற தொழுகை ஃபர்லு தொழுகையா சுன்னத் தொழுகையா? சுன்னத்து தொழுகை. இந்த ரமலானுடைய மாதத்திலோ ரமலான் அல்லாத காலங்களிலேயோ இரவு நேரத்துல நம்ம ஒழும்பி தொழுகிற தொழுகை ஃபர்லா சுன்னத்தா? சுன்னத். அப்ப ஃபர்லு தொழுகை என்பது சுன்னத்துக்கு காட்டுற ஆர்வத்தை விட ரொம்ப கூடுதலா நம்ம ஆர்வம் காட்டணும். இந்த சுன்னத்து தொழுகைக்கே நம்ம இவ்வளவு ஆர்வமாக இப்போ ஒரு 30 40 50 பேர் இங்க இருக்கிறோம்டா, நம்ம இவ்வளவு பேரும் சுபஹ் தொழுகைக்கும் வரணும். ஏன்? ஃபர்லை விட சுன்னத்தை விட ஃபர்லு தான் முக்கியம். சுன்னத்து தொழாட்டி அல்லாஹ் எங்கிட்ட நாளை மறுமையில எழுப்பி நீ தராவி தொழுகைக்கு ஹுதா பள்ளிக்கு போனியான்னு கேட்பானா? கேட்க மாட்டான். கியாமுல்லைல் தொழுதா என்று கேட்பானா? கேட்க மாட்டான். ஆனால் அல்லாஹு தாலா எங்கிட்ட என்ன கேட்பான்? சுபஹு தொழுதியான்னு கேட்பான். ஏன்? அது எங்கள் ஒவ்வொருத்தரின் மீதும் ஃபர்லு ஐன், கட்டாயமான கடமை. அப்ப நம்ம இதை தொழுகிறத்தில் ஆர்வம் காட்டணுமா, அதை தொழுகிறத்தில் ஆர்வம் காட்டணும்? இதையும் தொழணும், இதிலும் ஆர்வம் காட்டணும். ஆனால் இதை விட பல மடங்கு நம்ம எந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? ஃபர்லு தொழுகைக்கு. அப்ப சுபஹு தொழுகையை நம்ம ஜமாத்தோட தொழணும், லுஹருடைய தொழுகைக்கு ஜமாத்தோட வரணும், அசருக்கு ஜமாத்துக்கு வரணும், மகரிபுக்கு ஜமாத்துக்கு வரணும், இஷாவுக்கு ஜமாத்துக்கு வரணும். எல்லா தொழுகைக்கும் நம்ம பள்ளிக்கு வந்தா தான் நம்ம உண்மையான தொழுகையாளி.